தெரியாமல் வார்த்தையை விட்ட ராகுல், சொல்லி சொல்லி அடித்த anuragthakur, திமுக MPs கப்சிப். மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் ragulgandhi அதகலம் செய்து கொண்டிருக்கிறார் என்று மட்டுமே எழுதி வரும் தமிழக ஊடகங்கள் anuragthakur அவருக்கு தந்த சிறப்பான பதில்களை ஏன் மறைத்தன என்ற கேள்வி பலரின் மனதிலும் எழுந்துள்ளது. நமது நாட்டின் பட்ஜெட்டை 20-30 பேர் இணைந்து தயாரிக்கின்றனர். பட்ஜெட் அல்வா தயாரிப்பில் கூட ஓபிசிக்கள், தலித், பழங்குடி அதிகாரிகள் இல்லை. பட்ஜெட் அல்வாவும் கூட நாட்டின் 73% மக்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என லோக்சபாவில் எதிர்க்கட்சி தலைவர் ragulgandhi விமர்சித்தார். இந்த செய்தியை இந்திய அளவில் அத்தனை ஊடகங்களும் வெளியிட்டு ragulgandhiயின் புகழ் பாடின. ஆனால் அதன் பிறகு நடந்த சிறப்பான ஒரு சம்பவத்தை இதே ஊடகங்கள் மக்கள் முன் வைக்க தவறிவிட்டன என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது என்ன? ragulgandhiயின் இந்த பேச்சு மட்டுமல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசிய ஊடகங்கள் அதற்கு பதிலடி கொடுத்த அனுராக் தாக்கூரின் பேச்சை வெளியிட தயங்கின. பிரதமர் நரேந்திர மோடி தனது ட்விட்டர் பக்கத்தில் அனுராக் தாக்கூரின் நாடாளுமன்ற பேச்சை வெளியிட்டு தனது பாராட்டை தெரிவித்ததும் தான் இந்த விஷயமே பொதுமக்களின் பார்வைக்கு வந்தது. தான் என்ன சாதி என்று சொல்ல முடியாதவர்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பை தீவிரமாக ஆதரிக்கின்றனர் என்று அதிரடியாக ராகுலை குறிவைத்தார் anuragthakur. தன்னை அவமானப்படுத்தி விட்டார் என்று ragulgandhi புலம்பினாலும் விடுவதாக இல்லை. காங்கிரஸ் கட்சி நம் மக்களுக்கு கொடுத்த ஊழல் எனும் அல்வா என பட்டியலிட்டு போபர்ஸ் பீரங்கி ஊழல், ஆண்ட்ரிக்ஸ் தேவாஸ் ஒப்பந்தம் மோசடி, நேஷனல் ஹெரால்டு மோசடி, நீர்மூழ்கி கப்பல் ஊழல், அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் VVIP helicopter லஞ்ச ஊழல், 2G ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டு ஊழல், வால்மீகி மாநகராட்சி ஊழல், தீவனம் மற்றும் யூரியா ஊழல், இத்தனை ஊழல்கள் செய்து மக்களுக்கு அல்வா கொடுத்துள்ளது காங்கிரஸ் கட்சி என்று மொத்தமாக காங்கிரசையும் அதன் கூட்டணி கட்சிகளான திமுக உள்ளிட்ட கட்சிகளையும் வாயடைக்க வைத்தார் அவர். கடைசியாக என்ன ராகுல்ஜி இந்த அல்வா இனிக்குதா என கேட்டது சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டது. ஆனாலும் தமிழகத்தைச் சேர்ந்த எந்த ஊடகமும் அனல் பறந்த அனுராக் தாக்கூரின் பதில்களை ஒளிபரப்ப மறந்துவிட்டன என்பதே வியப்பு.
राहुल जी बताइए, हलवे की बात की थी, जीप घोटाले का हलवा किसने खाया? बोफोर्स घोटाले का हलवा किसने खाया? अंतरिक्ष देवास घोटाले का हलवा किसने खाया? नेशनल हेराल्ड के घोटाले का हलवा किसने खाया? सबमरीन घोटाले का हलवा किसने खाया? अगस्ता वेस्टलैंड घोटाले का हलवा किसने खाया? 2G scam हलवा किसने खाया? कॉमनवेल्थ गेम का हलवा किसने खाया? कोयला घोटाले का हलवा किसने खाया? वाल्मीकि योजना घोटाले का हलवा किसने खाया? चारा घोटाले का हलवा किसने खाया? यूरिया स्कैम का हलवा किसने खाया? राहुल जी, हलवा मीठा था या फीका?
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.